இல்லை இல்லை, இது வந்து பயம்லாம் கிடையாது, பதுங்குறது பாயிறது தான். பொதுத்தேர்தலில் பாய்வோம், இடைத்தேர்தலில் வந்து உழைப்பை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் வந்து இடைத்தேர்தல் புறக்கணிப்பு ஒழிய பயந்து ஓடுற எண்ணம் அதிமுக கிடையாது, அதிமுக தலைமைக்கும் கிடையாது, எடப்பாடி கிடையாது.
ஸோ அது வந்து விஜய் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீட்டு வந்து மாநில தடை செய்ய முடியாது சொன்னதுக்கு எதிர்ப்பு விஜய் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
அது சொல்லிட்டார்ல முதலமைச்சர், நீட்டு எங்களால் முடியாது, அது மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு. இதைத்தான் நாங்கள் அதிமுகலன்னு சொன்னாங்க, பொதுச்செயலர் edapadiyar சொன்னார், புரட்சித்தலைவி அம்மா சொன்னாங்க, எல்லாரும் இதைத்தான் நாங்கள் சொன்னோம். அது வந்து இன்னைக்கு வந்து வேற வழி இல்லாமல் முதலமைச்சர் ஒத்துக்கிட்டார்.
அடுத்த எலெக்ஷன்லயும் திமுக தான் வரும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேட்டி கொடுத்தாரு.
அந்தந்த கட்சியும் வந்து சொல்லுவாங்க, எல்லா கட்சியும் வந்து நாங்கள் தான் வருவோம்னு சொல்லுவாங்க. கள நிலவரம் இன்னைக்கு அப்படி இல்லை. கள நிலவரம் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கு. அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ண உணர்வோடு தான் மக்கள் இருக்கிறார்கள். edapadiyar முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் பிரகாசமாக இருக்கிறது.
அசம்பிளியில வந்து இந்த யார் அந்த சாருங்கிறது வந்து பலவரமா இருக்கு.
யாரது சார்னு நாடே கேட்குது, நாங்களா கேட்குறோம்? உலகமே கேட்குது, நாடே கேட்குது. யாரது சார்னு சொல்லிட்டு பிரச்சனை முடிஞ்சு வச்சுல. சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், யாரையும் மறைக்கக்கூடாதுன்ற கருத்து யாரது சாருன்ற கோஷத்தை அதிமுக முன்னெடுத்தது. அதற்கு இன்றைக்கு மக்களிடத்திலே பயங்கரமான விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் அத்தனை பேரும் கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், கடையில் இருப்பவங்க, ரோட்டில் போகிறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்க, வர்த்தகர்கள், வணிகர்கள், உழைப்பவர்கள், தொழிலாளிகள், நெசவாளிகள், விவசாயிகள் அத்தனை பேர் இன்னைக்கு போய்கிட்டே இருக்கும்போது யார் அந்த சாருன்னு கேட்டு போயிட்டே இருக்காங்க. இதை பார்த்துருப்பீங்க. எல்லோருடைய எண்ணங்களுடைய அலைவோசையாக இன்றைக்கு யார் அந்த சார் என்ற கோஷம் தான் இருக்கு. அதற்கு பதில் சொல்லக்கூடிய பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் ஆட்சி இருக்கிறது, அரசு இருக்கிறது, முதலமைச்சர் இருக்கிறார். ஆகவே அவர் சொல்லி ஆக வேண்டும். அவரிடத்தில் தான் அரசு இருக்கிறது. ஆகவே வந்து யார் அந்த சார், யாருக்கு அவர் போட்டார்? ஞான ஞானசேகரன் பாலியல் குற்றச்சாட்டப்படுகிற ஞானசேகரன் யார் மீது குற்றம் சுமத்தி யார் யாரை சார் என்று சொன்னார்? அதை தெளிவுபடுத்த வேண்டும். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் யார், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சதிகாரர்கள் யார் என்ற நிலவரத்தை நாட்டு மக்களுக்கு உணர்த்த வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அதிமுக யார் அந்த சார் என்ற கோஷத்தை எடுத்து இன்றைக்கு எல்லா கட்சியும் அதைத்தான் எடுக்கிறாங்க. ஆகவே இது மக்கள் போராட்டமாக இன்னைக்கு மாறிடுச்சு.
இப்போ வந்து அந்த பொள்ளாச்சி சபாநாயகர் சொல்றாரு, சபாநாயகர் நடவடிக்கை எப்படி இருக்கு அந்த அசம்பிளியில?
நீங்க ஆட்சிக்கு வந்து மூன்றரை வருஷம் ஆகி போச்சு, நாலு வருஷம் நெருங்கிட்டாங்க. இன்னமும் வந்து அதிமுக பத்தி குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது. இன்னைக்கு நடக்கிற நிகழ்வுகளுக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் தாமதமானதற்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். அதுல வந்து சப்பக்கட்டு கட்டுவது என்பது தவறான செயல். ஆகவே இந்த அரசு வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருக்கிறதோ என்ற சந்தேகம் மக்களிடத்தில் வந்திருக்கிறது. குற்றவாளிகள் தப்புவதற்கு வழிவகுக்கிறதோ என்ற சந்தேகம் வந்திருக்கிறது. குற்றவாளிகள் சுதந்திரமாக உலாவுகிறார்கள், உலவுகிறார்கள், சுற்றுகிறார்கள், தைரியமாக நடமாடுகிறார்கள். ஆகவே இதை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மக்களுக்கு இருப்ப இருக்கின்ற காரணத்தினால் அடுத்து வரக்கூடிய ஆட்சி வலுவான ஆட்சி, தெளிவான ஆட்சி, தெம்பான ஆட்சி, திறனான ஆட்சி, திறமையான ஆட்சி, நிர்வாக திறன் கொண்ட ஆட்சி, வன்முறை அடக்கக்கூடிய ஆட்சி, சட்ட ஒழுங்கை சரி செய்யக்கூடிய ஆட்சி, அது அதிமுக ஆட்சி, எடப்பாடி ஆட்சி வர வேண்டும் என்று கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள், விவசாய மக்கள், நெசவாளி மக்கள் அத்தனை பேரும் பேசக்கூடிய பேசப்படக்கூடிய பொருளாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. ஆகவே பயந்து போன திமுக அரசு இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களை சொல்லி மக்களிடத்தில் குழப்பத்தை விளைவிக்க முயற்சிக்கிறது. இது தவறான ஒரு போக்கு. ஆகவே வந்து இதை வந்து திமுகவுடைய நடைமுறை நாம் நாட்டு மக்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இன்றைக்கு கல்லூரி மாணவிக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட கல்லூரி மாணவிக்கு ஏற்பட்ட அந்த அந்த சம்பவமானது, அந்த விபத்தானது, அந்த அசிங்கக்கேடானது தமிழ்நாடுடைய வரலாற்றில் ஒரு கரைபடிந்த வாழ்க்கையாக வரலாறாக இருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டும். சரி செய்வது என்பது கடுமையான நடவடிக்கையின் மூலமாகத்தான் முடியும். வெறும் வாய் வாயால் வாய் பேச்சால் சரி செய்ய முடியாது. இதைத்தான் எங்களுடைய பொதுச்செயலாளர் edapadiyar சட்டமன்றத்திலும் பேசுகிறார், வெளியிலும் பேசுகிறார், சேலத்திலும் பேசுகிறார், செல்லும் இடமெல்லாம் பேசுகிறார், நாட்டு மக்களும் பேசுகிறார்கள். ஆகவே இதற்கு பதில் சொல்ல முடியாத திமுக அரசு இன்னைக்கு பல்வேறு குழப்பமான அறிக்கைகளை விட்டு, அமைச்சர்களை விட்டு, அறிக்கைகளை விட்டு அதை சுற்றி அதை பேசி அந்த குற்றச்சாட்டை மறுக்க பார்க்கிறது. அவர்கள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை அதை ஒதுக்கி தள்ளி ஆட்சி நல்லா நல்லான ஒரு ஆட்சி மாதிரி கொண்டு போக முயற்சி செய்கிறது. அதை பற்றி மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டார்கள். ஆகவே வந்து திமுகவுடைய நடவடிக்கை, திமுகவுடைய ஆட்சியினுடைய திறமை எல்லாமே போய்விட்டது. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். அதிமுக ஆட்சி வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.